Hello friends, Sunday special மீன் குழம்பு வாங்க பார்க்கலாம். கடாயில் எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் சூடானதும் கடுகு போட்டுக்கலாம். நான் ரெண்டு மீடியம் சைஸ் வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். கருவேப்பிலையும் சேர்த்துக்கலாம். ரெண்டு தக்காளி மீடியம் சைஸ் தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கின்னு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். தக்காளி நல்லா வதங்கினா தான் நல்லா Taste கொடுக்கும். அது வதங்கிறதுக்காக கொஞ்சமாக உப்பு சேர்த்து வதக்கிக்கலாம். இப்போது மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். நான் ரெண்டு ஸ்பூன் மிளகாத்தூள் சேர்த்துருக்கேன். உங்களுக்கு காரத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்கலாம். இப்போ நான் லெமன் சைஸ் அளவு புளி எடுத்திருக்கேன், அதை நல்லா கரைச்சி வச்சுருக்கேன், அதை அதில் சேர்த்துக்கலாம். குழம்புக்கு தேவையான அளவு தண்ணி சேர்த்து நல்லா கலந்து விட்டுடலாம். தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். அது நல்லா கொதி வந்ததும் மீன் போட்டுக்கலாம். நான் காணங்கத்தான் மீன் வாங்கி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு மூடி போட்டுடலாம். மூடி போட்டு ஒரு பத்து நிமிஷம் கழித்து ஓப்பன் பண்ணோம்னா சூப்பராக மீன் குழம்பு ரெடி ஆகிடும். உங்களுக்கும் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.